இலங்கையில் டித்வா புயலினால் இறந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்றி எண்பத்தி ஒன்றை தாண்டி இருக்கின்றது. முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் இன்னும் காணாமல் போயிருக்கிறார்கள். இலங்கையில் இந்த சீரற்ற காலநிலையானது தொடர்ந்து நிலவி வருகின்றது. தற்பொழுது பார்த்தோம் என்று சொன்னா தேசிய கட்டிடம் ஆராய்ச்சி நிறுவனம் ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்றினை விடுத்திருக்கிறார்கள். என்ன விஷயம் என்று சொன்னா, கண்டி, கேகாலை, மாத்தளை மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் பார்த்தோம்னு சொன்னா இன்னும் நிலச்சரிவு எச்சரிக்கையானது நீடிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த பகுதிகளில் இன்னும் இந்த மண் சரிவானது தொடர்ந்து நடைபெறலாம் என்று சொல்லி அந்த பகுதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எதனால என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, தற்பொழுது இந்த சீரற்ற காலநிலை தொடர்ந்து நிலவி வருகின்றது. சீரற்ற காலநிலைன்னு சொன்னா தற்பொழுது இந்த பெய்ய வேண்டிய இந்த மாரி மழை, தற்பொழுது பெய்ய வேண்டிய இந்த பருவ பெயர்ச்சி மழையானது பெய்ய ஆரம்பித்திருக்கின்றது. இன்றைய தினமெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா ஒரு சில இடங்கள்ல மழை பெய்து வருகின்றது. அப்படி இன்னும் ஒரு சில நாட்களுக்கு அந்த மழையானது தொடர்ந்து பெய்யும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த வடகிழக்கு பருவமழையானது டிசம்பர் மாதம் இந்த மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் தென் மாகாணத்திலும், ஒன்பதாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரைக்கும் மத்திய மாகாணத்தில், குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னா மாத்தளை, பதுளை, நுவரேலியா மாவட்டங்களிலும், டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னு சொன்னா மத்திய மாகாணங்கள், மீண்டும் மத்திய மாகாணங்களில் மழை பெய்யும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த மழையானது நாம பயப்பட வேண்டிய மழையெல்லாம் இல்லை. இது இப்பொழுது இந்த சீசன்ல பெய்கிற மழை தான் இப்ப பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. ஆனா பார்த்தோம்னு சொன்னா இதுல நாங்க என்ன விஷயம் கவனமா இருக்கணும்னு சொன்னா, ஏற்கனவே இந்த டித்வா புயல்னால நிறைய இடங்கள் வந்து இன்னும் தண்ணி தேங்கி இருக்குது. இன்னும் பார்த்தோம்னு சொன்னா நிறைய இடங்கள்ல மண் வந்து ஈரப்பதமா இருக்குது. இன்னும் நிறைய இடங்கள் ஆறுகள், குளங்கள் பெருக்கெடுத்தபடியே இருக்கின்றது. இதனால இந்த வடகிழக்கு பருவமழையானது பெய்கிற காரணத்தினால பார்த்தோம்னு சொன்னா மீண்டும் ஒரு அனர்த்தம் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கின்றது. என்ன சொன்னா ஏற்கனவே பெரிய ஒரு புயல் மழையினால எல்லா இடமுமே வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. எல்லா இடங்களையும் வந்து இந்த மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கிறபடியால இன்னும் திரும்பவும் ஒரு சிறிய அளவிலான மழை பெய்கிற பட்சத்துல பார்த்தோம்னு சொன்னா அந்த பகுதிகளில் இன்னும் ஒரு இயற்கை அனர்த்தம், இன்னும் ஒரு மண் சரிவோ, இன்னும் ஒரு வெள்ளமோ வந்து வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. எதனால பார்த்தோம்னு சொன்னா இந்த இடங்கள்ல தாழ்வான பகுதியில் இருப்ப இருக்கிறவர்கள், இந்த மண் சரிவு அபாயங்கள் ஏற்படக்கூடிய பகுதியில் இருக்கிறவர்கள் எல்லாம் தொடர்ந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் சொல்லி அவரிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இலங்கையில பார்த்தோம்னு சொன்னா இந்த மீட்பு பணியானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னா இந்த மண் சரிவுல சிக்கினவர்கள் தொடர்ந்து மீட்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இலங்கை இந்த பெரிய ஒரு அவலத்துல சிக்கியிருக்கிற இந்த டைம் இலங்கைக்கு இந்தியாவானது மிகப்பெரிய அளவிலான உதவிகளை வந்து செய்து வருகின்றது. இன்றைய தினம் பார்த்தோம்னு சொன்னா இந்தியா தன்னுடைய மீட்பு டீமோட வந்து தன்னுடைய குழுவோட வந்து இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். இந்தியாவானது தொடர்ந்து இலங்கைக்கு உதவி வருகின்றது. இந்தியா தன்னுடைய விமானப்படையின் சி பதினேழு குளோப் மாஸ்டர் விமானம் மூலம் இன்றைய தினம் கொழும்புக்கு வந்து இருக்கின்றது வந்து இறங்கி இருக்கின்றது. என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இறங்கி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் என்று சொன்னா, பாலங்கள் அமைக்கக்கூடிய உதிரி பாகங்கள், பாலங்களை வந்து உடனடியாக அமைக்கக்கூடிய மாதிரியான பாகங்கள் எல்லாம் வந்து இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. நூற்றி பத்து அடி இரண்டு வழி பாலம் போடக்கூடிய அளவுக்கான பாகங்கள் வந்து இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, இந்த வெள்ள பகுதிகளில் செல்லக்கூடிய மாதிரியான அஞ்சு படகுகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இருபது பேர் கொண்ட ஒரு இன்ஜினியரிங் குழு வந்து வந்திருக்குது. மேலும் அஞ்சு பேர் கொண்ட ஒரு மருத்துவ குழு வந்து வந்திருக்குது. இந்தியாவினுடைய அந்த பொறியியலாளர்களும் மருத்துவ குழுவும் வந்து இலங்கையில மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறவர்களோடு இணைஞ்சு இலங்கையில இந்த மீட்பு பணிகளை செய்து வருகிறார்கள். இந்தியாவினுடைய இந்த மிகப்பெரிய உதவியானது தற்பொழுது அனைவராலும் பாராட்டப்படுகின்றது. இலங்கை மக்களாகிய எமக்கு இந்த வெள்ளத்தினால இந்த புயல்னால பாதிக்கப்பட்ட எமக்கு தற்பொழுது மிகவும் அவசியமாக இருக்கிற விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, உணவு, மருந்து, போக்குவரத்து, பாதுகாப்பான குடியிருப்புகள், இந்த விடயங்களுக்கு வந்து இந்தியா பெருமளவில் வந்து உதவி செஞ்சு வருகின்றது. இந்த நேரத்துல பார்த்தோம்னு சொன்னா எங்களுடைய நாட்டின் ஒற்றுமையினை ஆஹ் உதாரணமாக காட்டக்கூடிய மாதிரி ஸ்ரீலங்கா கிரிக்கெட், இலங்கையினுடைய கிரிக்கெட் சபை வந்து இலங்கைக்கு இந்த மீட்பு பணிக்காக, அதாவது ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதிக்காக பார்த்தோம்னு சொன்னா முன்னூறு மில்லியன் ரூபாயினை வந்து நன்கொடையாக வழங்கி இருக்கிறார்கள். எஸ்எல்சியினுடைய தலைவர் வந்து என்ன விஷயத்தை சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, நாடு துன்பத்தில் இருக்கும் பொழுது நாங்கள் பின்வாங்க போவதில்லை, மக்கள் மீண்டும் எழுந்து நிற்க நாங்கள் ஆதரவாக இருப்போம் என்று சொல்லி எஸ்எல்சியினுடைய தலைவர் வந்து இன்றைய தினம் சொல்லியிருக்கிறார். இதே சமயம் பார்த்தோம்னு சொன்னா இந்த புயல்னால இலங்கையில் இருக்கிற இலங்கை மக்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை, இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருநூற்றி அறுபத்தி ஒன்பது சுற்றுலா பயணிகள் வந்து இந்த புயல்னால இலங்கையில சிக்கி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிர்ஷ்டவசமாக நல்ல வேளை இவர்களில் யாருமே வந்து இந்த புயலில சிக்கி பலியாகவில்லை. இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்தியர்கள், ஐம்பத்தி ரெண்டு இந்தியர்களும் பல்கேரியா நாட்டை சேர்ந்த நாற்பது பேரும் வந்து இதில் அதிக அளவிலாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே வந்து பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் வந்து இலங்கையில் இருக்கிற மீட்பு பணியாளர்கள் அவர்களை பாதுகாப்பாக மீட்டு வைத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் வந்து இந்த தகவலை வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொன்னா, இலங்கையினுடைய சுற்றுலா தலங்கள் மீண்டும் திறக்கப்பட உள்ளன. இந்த சுற்றுலா தலங்களானது சேவைகள் அடிப்படையில் வழமையான நிலைக்கு திரும்புகின்றன. வெளிநாட்டு வருகைகளும் மீண்டும் தொடங்கி இருக்கின்றன. இதனால பார்த்தோம்னு சொன்னா இலங்கை தனது மீட்சி மற்றும் வளர்ச்சி பயணத்தை தொடங்க தயாராக இருப்பதாக இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு விடயத்தினை வந்து வலியுறுத்தி இருக்கிற ஒரு முக்கியமான விடயம் என்று சொல்லி சொல்லலாம். இந்த டித்வா புயல்னால பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வீடுகள் முற்றாக அழிஞ்சிருக்கின்றது. நாற்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்கு வீடுகள் வந்து பகுதி அளவில் வந்து அழிஞ்சிருக்குது. இந்த புயல்னால பாதிக்கப்பட்ட இந்த மக்கள் மீண்டும் ஒரு அபாயகரமான பகுதியில குடியேற்றப்படாமல் அவர்களுடைய நீண்டகால பாதுகாப்புக்குரிய ஒரு தீர்வு அவசியம் என்று சொல்லி இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்றைய தினம் வலியுறுத்தி இருக்கிறார். இந்த விடயங்களை தான் இன்றைக்கு உங்களோட பயன்படுத்த நினைச்சிருந்தேன். இந்த புயல்னால வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிறைய நிறுவனங்களும் சரி, நிறைய சமூக ஆர்வலர்களும் சரி, நிறைய தனிநபர்களும் இணைஞ்சு இந்த மக்களுக்கு பல உதவிகளை செய்து வருகிறார்கள். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் உங்களால முடிஞ்ச உதவியை அந்த மக்களுக்கு செய்வீர்கள்னு சொல்லி நம்புறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.